ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி கொண்டக்கடலை எப்படி முளைக்கட்டி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையும் நான் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு இருபது மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மேலே பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா நுரைச்சிட்ருக்கு தண்ணி. இதை மறுபடியும் ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண கொண்டக்கடலையை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு துணி போட்டு அந்த துணி மேலே எடுத்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட தண்ணி நிற்காது நம்மளுக்கு. கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தாலும் முளை கட்டின அப்புறம் நல்லாவே இருக்கும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கும். இப்போ ஒரு ஸ்டெயினர் வச்சு ஒரு ஓட்டையாக இருக்க தட்டு வச்சு அது மேலே இந்த மூட்டையை எடுத்து அப்படியே கமுத்து வச்சிடலாம். அதில் இருக்க தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, எல்லா தண்ணியும் வடிஞ்சிடணும். தண்ணியோட முளை கட்டி வச்சா நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும். நான் அப்படியே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தேன் பாருங்கள், தண்ணி இல்லை. ஆனால் கொண்டக்கடலை வந்து ஈரமாக இருக்கணும், தண்ணி சொட்டக்கூடாது. அதை மறுபடியும் வேறு ஒரு துணிக்கு மாற்றிடுறேன். பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கொண் துணியில் ஈரம் இல்லை, ஆனால் கொண்டக்கடலையில் பார்த்திங்கன்னா தொட்டால் நம்மளுக்கு ஈரம் இருக்குது. தண்ணி தேக்கம் இல்லை, தொட்டு பார்த்தா ஈரமாக இருக்குது. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை ஓட்டையாக இருக்க பாத்திரத்தில் வெ ஒரு துணியில் போட்டு மூடி அப்படியே வச்சுட்டேன். மறுபடியும் ஒரு இருபது மணி நேரத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். இருபது மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணேன் பாருங்கள், நல்லாவே முளைச்சிக்கிச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொண்டக்கடலையை முளை கட்டி வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு பேட் ஸ்மெல் வராமல் நல்லாவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்டுக்கலாம். டயட் ரெசிபி இருக்கவங்க கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.